யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம சுவாமி பிரசோதியாத். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து தனுர் மாதம், மார்கழி மாதத்தோட சிறப்பு பலன்கள். மார்கழி மாதத்தோட சிறப்பு பலன்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு விஷயத்தை முன்னாடி சொல்லிடுறேன். இந்த மார்கழி மாதத்தில் வந்து திருமண தடை நீக்கக்கூடிய ஒரு மாதம். அதே போல் வந்து நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு மாதம். அதே போல் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஆன்மீக சிந்தனை, ஆன்மீகத்தில் வந்து அடுத்தடுத்த இடத்துக்கு போகிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு பேசிக்கான திங்ஸை வந்து இது பண்ணுற ஒரு மாதம். அதுக்கு தான் வந்து மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஏன் இந்த மாதத்தில் வந்து நம்ம ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் செலுத்தணும், கடவுளை வந்து வழிபடணும் அப்படின்ற எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து இப்போ நான் இங்கே பதிவாக சொல்கிறேன். அதை கொஞ்சம் பாருங்கள். அதே போல் அதில் ஏதாவது பிழைகளோ இல்லை ஏதாவது ஒரு குறைகள் இருந்தால் தயவுசெஞ்சு கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அதை நான் திருத்திக்கிறேன். ஏன்னா நான் எங்கெங்கேருந்து இந்த சோர்ஸ் கிடைக்குதோ அந்த சோர்ஸ்லாம் எடுத்து தான் இப்போ வந்து உங்களுக்கு நான் படித்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதில் ஏதாவது கண்டிப்பாக பிழை இருக்கும். பிழை இல்லை எல்லாத்தையுமே எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பிழை இருக்கும் பட்சத்தில் மன்னிக்கவும். அந்த பிழைகளை திருத்திக்கொள்ள நான் தயார். அந்த பிழைகளை நீங்கள் சுட்டி காட்டினீர்கள், அந்த கமெண்ட்டில் வந்து நீங்கள் அந்த பிழையை வந்து சுட்டி காட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ பார்ப்போம் பதிவை. ஆன்மீக மாதத்தில், அதாவது ஆன்மீக மார்க்கத்தில் முன்னேறுவதற்கான மாதத்தில் இல்லை, ஆன்மீக மார்க்கத்தில் முன்னேறுவதற்கான தடத்தில் வருடத்தின் குறிப்பிட்ட தகுந்த ஒரு ஒவ்வொரு மார்கழி மாதமும் வரும். டிசம்பர் 16ஆம் தேதி துவங்குகிறது. பூமியின் வட பகுதி, அதாவது வடபாதி, அதாவது பூமியோட வடபாதி வட்டத்தில் இது உஷ்ணமாக இருக்க வேண்டிய காலம். ஆனால் அதிக குளிர் உள்ளது. ஏனெனில் நமது கோளில் வடபகுதியில் முன்புறம் சூரிய பார்வையின் நேர்கோணத்தில் இல்லை. அதாவது நம்ம சூரிய பார்வை வந்து நேர்கோணத்தில் இல்லாததுனால நம்மளுக்கு அந்த ஓசானோட அந்த இது வந்து கரெக்டாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் நம்ம அதிகாலை, அதாவது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏன் எழுந்துக்கணுன்றதுக்காக ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயத்தை அந்த காலத்திலேயே வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம அதில் எழுந்துக்கும் போது நம்மளுக்கு வந்து சுவாசிக்கக்கூடிய காற்றுலேருந்து நம்மளுக்கு வந்து சுத்தமான ஒரு காற்று, அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு.
பூமிக்கு சூரியன் மிக அருகில் இருக்கும் இந்த நேரத்தில் சூரிய கதிர்கள் பூமியின் பட்டு தெரித்து விடுகின்றன. பூமி இன்னும் சற்று விலகி இருந்தால் சூரியனின் வெப்ப கதிர்கள் நம்மை நேரடியாக தாக்கியிருக்கும். ஆனால் பூமி மிக அண்மையில் இருப்பதால் சூரிய கதிர்கள் தொட முடியாத கோணத்தில் இருக்கிறோம். எனவே வெப்பமின்றி குளிர்ச்சியாக இப்போது இருக்கிறது. இப்போ இல்லை நான் என்ன சொல்லியிருக்கேன், பூமி வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கிறதுனால அதனுடைய வெப்பக்கதிர்கள் நம்மளுக்கு வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தலை. அந்த ஏற்படுத்தாததுனால நம்மளுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து ஒரு குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்றது வந்து சயின்டிஃபிக்காக அந்த காலத்திலேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஆதலால் இந்த மாதத்தில் பெண்கள் கோலம் போடவும் மற்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள். இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்த காலம் எழுந்து நீராடி இறை நாமத்தை சொல்லி வழிபட வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதத்துல தான் வந்து சூரிய பகவான் குரு பகவானோட வீட்டில் வந்து சஞ்சாரம் செய்யறதுனால, அதாவது பிரகஸ்பதியோட வீட்டில் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த மாதம் நம்ம வந்து காலையில் ஒரு வாட்டியாவது இறைநாமத்தை சொல்லணும். அது மட்டும் கிடையாது, அதற்கான இன்னொரு ஒரு சில காரணங்களும் இருக்குது. அதையும் நம்ம இப்போ பார்ப்போம். தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் ஆகும். இந்த நேரத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே அவர்கள் அருள்வார்கள். இந்த நேரத்தில் இந்த 4:30லேருந்து 6 அப்படின்ற அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம சாமி ரூமில் விளக்கேற்றி இறை வழிபாட்டை நம்ம செய்யும்போது தேவர்களோட ஆசீர்வாதமும் நம்ம வேண்டிய அதுக்கான பலன்களையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் வேண்டிய வழி அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் இந்த காரியம் ஒரு வருடத்திற்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்திராயணம் புண்ணிய காலமாகும். அதாவது பகல் பொழுது, தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வந்து பகல் பொழுது உத்தராயணம். நம்மளுக்கு இல்லை, தேவர்களுக்கு. நம்மளுக்கு ஒரு வருடம்ன்றது அவங்களுக்கு ஒரு நாள். அதனால் இந்த தை மாதத்துலேருந்து ஆனி மாதம்ன்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்வாங்க. அதாவது பகல் பொழுது. ஆடி முதல் மார்கழி வழி தட்சிணாயனம் புண்ணிய காலம், அதாவது இரவு பொழுது. இது வந்து நமக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்றது வந்து நம்மளோட இதில் இருக்குது.
நம்ம இந்து கலாச்சாரத்தில் இருக்குது ஆகும். இந்த மாதத்தில் நம் மனதை ஒருநிலை செய்து இறை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் நம்ம மனசை ஒருநிலை பண்ணி இறை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நம் எதிர்காலம் நன்றாக இருக்கும் மற்றும் நம் எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியம் மேம்படும். காரணம் என்னென்னா, இந்த கிளைமேட்டில் வந்து நம்ம மைண்டு கொஞ்சம் அப்படி இப்படி ஆசிலேஷன்ஸில் இருக்கும். அந்த ஆசிலேஷன்ஸை ஒருநிலை பண்ணி நம்ம பண்ணிட்டோம்னா தை மாதத்துலேருந்து அடுத்த ஆனி மாதம் வரைக்கும் நம்ம எடுக்கிற எல்லா முடிவும் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. அடுத்த 6 மாதத்துக்கு அதனுடைய பவர்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து இந்த மாதத்தை நம்ம ஒருநிலைப்படுத்துறது வந்து கொஞ்சம் தூக்கத்தில் கலைக்கணும். அந்த டைமில் தான் நம்மளுக்கு தூக்கம் வரும். அதெல்லாம் கலைச்சி நம்ம எழுந்து சில பல ஆசிலேஷன்ஸ் மைண்ட்ஸ் இருக்கும். அதாவது அலைப்பாயும் மனது இருக்கும். அலைப்பாயிற அந்த மனசு இருக்கிறதுனால அதை ஒருநிலைப்படுத்தி இறை நாமத்தை சொல்லி ஒரு முறை கோவிந்தா கோவிந்தா, ஒரே ஒரு முறை கோவிந்தான்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பூஜை ரூமில் குளிச்சுட்டு இறை நாமத்தை சொல்லி வழிபட்டோமே ஆனால் நம்மளுக்கு அதற்கான பலன்கள் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச இறை நாமத்தை சொல்லலாம். திருப்பாவை, திருவெம்பாவை இந்த மாதிரி இப்போ அதையும் படிக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து நம்ம படிக்கலாம். இந்த மாதத்தில் வரும் விரதம் நாட்கள்: வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், அனுமன் ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம். இது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆருத்ரா தரிசனம், அனுமன் ஜெயந்தி தெரியும். பாவை நோன்பு, பாவை நோன்பை பற்றி நான் இப்போ பின்னாடி ஒரு பதிவு, அடுத்த பதிவாக வரும். திருவெம்பாவை நோன்பு அதை பற்றி வரும். படி உற்சவம்ன்றது வந்து திருத்தணியில் இந்த மாதத்தில், மார்கழி மாதம், அதாவது இந்த தனுர் மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு விசேஷம். திருத்தணியில் மட்டும் இந்த படி உற்சவம் மார்கழி மாதத்தில் நடக்குது. கண்டிப்பாக பாருங்கள். விநாயகர் சஷ்டி விரதம், நம்ம விநாயகர் விரதம் கிடையாது, இதுனா விநாயகர் சஷ்டி விரதம். இதனுடைய முன்னாடியே ஒரு பதிவு நான் போட்டிருப்பேன். விநாயகர் விரதம்னு சொல்லிட்டு ஒரு பதிவு நான் போட்டிருப்பேன். 21 நாட்களுக்கான ஒரு விரதத்தை நான் போட்டிருப்பேன். அந்த பதிவை திருப்பி இந்த மாதத்துலேயும் ஒரு பதிவாக தனியாக நான் வந்து போடுறேன், அதையும் பாருங்கள். அதே போல் வந்து இதில் கோலம் போடுறதை பற்றி நான் ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். இப்போ நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சாணத்தை வந்து வீட்டு வாசலில் முழுகி அதில் வந்து கோலம் போடுவாங்க. பட் பட்டணத்தில் வந்து நம்மளுக்கு வந்து சாணம் முழுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே சாணம் வந்து கிடைக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். ஸோ அதனால் சாணம் கிடைக்காத ஒரு பட்சத்தில் வந்து சிறிதளவு வந்து மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காயை பொடி சேர்த்து கலந்து வீட்டு வாசலில் மூழ்கி கோலம் போடலாம்.
மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய். பச்சை கற்பூரம் ஏலக்காவும் நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு, தனித்தனியாக பவுட்ரு ஆக்கிட்டு அதை மஞ்சள் பொடியோடு கலந்து அதை நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் நல்லா சாணம் முழுகிற மாதிரி முழுவி கோலம் போட்டிங்கன்னா அவ்வளோ விசேஷம், லக்ஷ்மி கடாட்சம். அதே போல் வீட்டு வாசல்லையும் வந்து விளக்கேற்றி வைக்கணும். இந்த மார்கழி மாதத்தில் வீட்டு வாசலில் விளக்கேற்றி வைக்கணும். வீட்டுள்ள எப்படி விளக்கேற்றுறீங்களோ அதே போல் வாசலில் விளக்கு ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றினீர்களே ஆனால் அதுவும் ரொம்ப லக்ஷ்மி கடாட்சம், ரொம்ப சுபிக்ஷம். இந்த மாதத்தில் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மெடிடேஷன் நம்மளால் பண்ண முடியுமோ அந்த மெடிடேஷன் பண்ணி தானம் பண்ணி தியானம் பண்ணி அந்த மாதிரி நம்ம இருந்தோன்னா அவ்வளோ நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம அதிகாலை எழுந்து கோவிலுக்கு செல்லலாம். பஜனை இப்போ இந்த ஸ்ட்ரீட்ஸில் வந்து பஜன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் ஃபுல்லாக தெருவில் பஜன் பண்ணுவாங்க, பெண்கள் ஃபுல்லாக வந்து வீட்டில் கோலம் போட்டுட்டு வீட்டில் இருக்க சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பஜன் முடிச்சுட்டு இங்கே வருவாங்க. அந்த பஜன் முடிச்சுட்டு இங்கே வருவாங்க. இங்கே வந்துட்டு அவங்களும் அந்த பூஜையில் வந்து அதுக்கப்புறம் இது பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட அந்த சுவாசத்துலேருந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். First point. Second point, அந்த ஏர்லி மார்னிங் எழுந்துக்கும் போது ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் என்னென்னா நம்மளுக்கு வந்து அந்த மைண்டு வந்து ஒரு கிளியரன்ஸ் இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்டு, ஒரு பெரிய ஆக்டிவாக இருக்கும், அப்படியே தட்டி விட்ட மாதிரி ஆக்டிவாக இருக்கும். நம்ம வந்து அதுலேருந்து டவுனாக ஆகாமல் ஒரு ஆக்டிவாக அப்படியே கரெக்டாக வந்து நம்ம இது பண்ணிகிட்டு இருப்போம். அதே போல் இந்த மாதத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா மத்தியானம் உறங்கக்கூடாது. நைட்டில் மட்டும்தான் தூங்கணும், மத்தியானம் தூங்கக்கூடாது. ஏன்னா நம்ம எழுந்து பண்ணுறதுக்கான பலன் நம்ம மத்தியானம் தூங்காமல் இரவு நேரம் மட்டும் தூங்கினா மட்டும்தான் அதற்கான பலன்கள் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த மாதத்தில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இறை நாமத்தை, இறையோ, அதாவது ஒரு பகவத்கீதையோ, ஒரு ராமாயணமோ, ஒரு திருவம்பாயோ, ஒரு திருப்பாவையோ, ஒரு கந்தசஷ்டியோ, ஏதாவது ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த வந்து நம்ம படிக்கலாம். கந்த புராணமோ இந்த மாதிரி சுவாமியோட எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், படிக்கலாம். அதை பற்றி நெட்டில் நோண்டி இன்றைக்கெலாம் ரொம்ப ஈஸியாக வந்து யூடியூப்லேருந்து எல்லாத்துலேருந்தும் வந்து வருது. அதை கூட நம்ம ஈஸியாக கேட்டோ இல்லை படிச்சோ இது பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு வந்தோமே ஆனால் இந்த மாதத்தில் இதெல்லாம் நம்ம ஒரு நிலை நம்ம மனதை இப்போ இது பண்ணிக்கிட்டு நம்ம பண்ணோமே ஆனால் நம்மளுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நம்பிக்கையுடன் இந்த மாதத்தை ஸ்ரத்தையுடன் விரதம் இருந்து கொண்டு எல்லாரும் அனுஷ்டிவாங்கள். அதே போல் இந்த மாதத்தில் கன்னியா பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய பலன் இருக்குது. கல்யாணம் ஆகாத கன்னியா பெண்கள், அதாவது கல்யாண வயசில் இருக்க அந்த கன்னி பெண்கள் வந்து இந்த மாதத்தில் சில நோன்புகள் இருந்தால் அவங்களோட தடைப்பட்ட திருமணம் வந்து கண்டிப்பாக நடைபெறும். எந்த விஷயத்தினால தடைப்படுதோ அந்த தடைகள்லாம் உடைச்சி அவங்களுக்கான திருமண பாக்கியம் வந்து கண்டிப்பாக வரும். அவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஆண்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ தயவு செய்து ஸ்ரத்தையுடன் நம்பிக்கையுடன் விரதம் இருந்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த மார்கழி மாதத்தை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பாவங்கள்லேருந்து எல்லாமே வந்து இதில் வந்து கல்யாணம் மட்டும் கிடையாது, நம்ம செய்த முற்பிறவியில் செஞ்ச பாவம், இந்த பிறவியில் இதுக்கு முன்னாடி, அதாவது நான் விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி செஞ்ச பாவத்தை முதல் கொண்டு எல்லாத்தையும் போக்கத்துக்கூடியான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த மாதம் நம்மளுக்கு அமைய இருக்கிறது. தயவுசெய்து நம்பிக்கையுடன் இருந்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவு.
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।